மக்களே, வீட்டை வந்து வீட்டுல வீட்டுல இருக்கிற குப்பைகளை வந்து சுத்தப்படுத்திட்டோம் அப்படின்னா அந்த வீடு மட்டும் அழகா இருக்காது, அந்த வீட்டுல இருப்பவர்களுக்கும் அந்த ஒரு நல்லது ஒரு வைப்ஸ் ஒன்று கிடைக்கும். அதே போல அந்த வீட்டுக்கு வர விசிட்டர்ஸ்க்கும் சரி, இல்ல வீட்டுக்கு சும்மா அந்த நபர்களை தூர இருந்து பாக்குறவங்களுக்குமே சரி, அது ஒரு தனி ஒரு அழகாகவும் சரி மனசுக்கு நிம்மதியாகவும் வந்து இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த Bigg Boss Tamil சீசன் நைன்ல நேத்து நைட்டு திவ்யா கணேஷ் மேம் அவர்கள் அந்த விஜே பார்வதியை காமருனை வச்சு செஞ்ச மொமெண்ட்ல இருந்து இன்று Vijay Sethupathi அண்ணா அவர்கள் எடுத்த இந்த தரமான ஒரு டிசிஷன், இந்த ரெண்டையுமே வெளியில அனுப்பின பிறகு வந்து இந்த Bigg Boss Tamil season nine மீது மக்களோட பார்வையே மாறி இருக்கு. மக்களோட கொடுக்குற மரியாதை வந்து ரெஸ்பெக்ட் அதிகரிச்சிருக்கு. அந்த ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து இந்த விஜே பார்வதி போனதுக்கு அப்புறம் சிறப்பா அருமையா இருக்கு அப்படி என்பதான் உலக மக்களோட கருத்து. சரியா? நானும் அதைத்தான் ஃபீல் பண்றேன். ஏன்னா இப்பதான் நல்லா இருக்கு. இந்த தொண்ணூற்றி ஒரு நாட்கள் விஜே பார்வதியும் காமருடியும் இந்த ஷோவை நாசப்படுத்தியிருக்காங்க அப்படி என்பதுதான் உண்மை. ஸோ ஓகே, இப்ப இப்ப சோசியல் மீடியால நில நிறைய விடயங்கள் போகுது. மிஸ்டர் Prajin அவர்கள் வந்து செட்டுக்கு போனாரு, அங்க போய் காமருடினை அடிச்சாரு, காமருடின் விஜே பார்வதி ஓட்டம் எடுத்தாங்க அப்படின்ற மாதிரி. அது தொடர்பாக என்னுடைய பதில். அடுத்தது வந்து இவங்களுடைய சம்பளம், இவங்களுக்கு சம்பளம் இருக்கா இல்லையா அப்படின்றது. அடுத்தது வாய்ப்புகள், அது தொடர்பான கேள்விகள். ஸோ இந்த விடயத்தை இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து மிஸ்டர் Prajin அவர்கள் வந்து செட்டுக்குள்ள போனாரா அடிச்சாங்களா அப்படின்ற மாதிரி இப்ப நிறைய பேர் வந்து சொல்லி கொண்டிருக்காங்க. அதெல்லாம் உண்மையா அப்படின்னா பச்சைப்பை. ஏன் முக்கியமான ஒரு விடயம், மிஸ்டர் Prajin அவர்கள் வந்து ஜென்டில்மேன், சரியா? ஸோ சாண்ட்ரா அவர்களுக்கு அப்படி ஒரு அநியாயம் நடக்கக்குள்ள தாமரை செல்வி அவர்கள் வந்து ஒரு வீடியோன்னு போட்டிருந்தாங்க. வேற லெவலில் வச்சு செஞ்சிட்டாங்க இந்த சாண்ட்ராவையும் காமருடினையும். தாமரை அவர்களுக்கும் சாண்ட்ரா அவர்களுக்கும் என்ன தொடர்பு? இல்லை, ஒரு தொடர்பும் இல்லை. ஆனா கோபம் வருது இல்லை. அப்ப புருஷனுக்கு எப்படி கோபம் வரும்? அப்ப அந்த ஒரு மொமெண்ட்ல அப்படி நான் போய்க்குள்ள காமருடின் இருந்தான்னா நடக்கிறது வேற அப்படின்னா அந்த ஒரு மனுஷனா இருந்தாலே சொல்வான். அப்ப கணவரா இருக்கக்குள்ள அவர் வந்து சொன்னாரு. மற்றபடி he is a பக்கா ஜென்டில்மேன், சரியா? ஸோ அவர் கண்டாலும் அவர் வந்து அந்த அடிக்கிற அளவுக்கு அவர் வந்து அவர் தரம் குறைய மாட்டாரு. ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள இப்போ செட்டில் போய் அவர் அடிச்சாரு, அவர் செட்டுக்குள்ள போனாரு அப்படின்னு வர்றதெல்லாம் பச்சைப்பை, சரியா? நேற்று நைட்ல இருந்து திவ்யா கணேஷ் அவர்களை மக்கள் கொண்டாடுறாங்க. காரணம் என்னன்னா, சாண்ட்ரா அவர்களுக்கு நடந்தது மிகப்பெரிய அநியாயம். அப்ப ஒட்டுமொத்த மக்களும் யாராவது தட்டி கேட்கணும், இதுகளை வச்சு செய்யணும், இதுகளை வின் பண்ண விடக்கூடாது அப்படின்னு அங்க தலைவி திவ்யா அவர்கள் கோடி பேரோட வாய்ஸா நின்று அங்க அந்த அதை நடத்தினாங்க. ஃபயர் விட்டாங்க. விஐபிஎல்ல இருந்து சாதாரண மக்கள் வரைக்கும் ஃபயர் தான் திவ்யாக்கு. சோ இதுதான் மக்களே. சோ அப்போ ஒரு ஒரு அநியாயம் நடக்கக்குள்ள யாருன்னு தெரியாத நபர்களுக்கு கோபம் வரைக்குள்ள அப்ப அதை ஒருத்தங்க தட்டி கேட்கக்குள்ள அவங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கறதும் வாவ் அப்படின்றதும் அப்படி இருக்கக்குள்ள இங்க உறவு முறையில இருக்கிறவருக்கு எவ்வளவு கோபம் வந்திருக்கும். அதோட வெளிப்பாடு தான் சில வீடியோக்கள் அவர் வந்து சொன்னார், இன்டர்வியூவா வீடியோவா நேத்து அந்த வார்த்தைகளை விட்டாரு. மற்றும்படி அவர் வந்து பக்கா ஜென்டில்மேன், சரிங்களா? சோ அவர் செட்டுக்கு போகவும் இல்லை, இவங்களை அடிக்கவும் இல்லை, இவங்க கண்டு ஓடவும் இல்லை. ஆக்சுவலா இவங்களெல்லாம் செட்டுக்குள்ள விட மாட்டாங்க. யாரு? விஜய் பார்வதியையும் காமருனையும் அந்த மேடைக்கு விடாம தான் போங்கடா வெளியே அனுப்பியிருக்காங்க. ஏன்னா ரெட் கார்டு, சரியா? ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு சம்பளமா? என்னத்துக்கு சம்பளம்? என்ன பண்ணாங்க? ஷோவை நாரடிச்சிருக்காங்க. ஸோ அதுவும் பிசிக்கல் வயலன்ஸ் அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஸோ பிக் பாஸோட அக்ரிமெண்ட் படி வந்து இப்படியா போற நபர்கள் விதிமீறல், அக்ரிமெண்ட்டை விதிமீறது சம்பளம் இல்லை. ஆனாலும் அந்த அக்ரிமெண்ட்டுக்குள்ள வேற சில விடயங்கள் ஆட் பண்ணி இருந்தா சில வீதத்தை கழிச்சு போட்டு கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா சில இடங்கள்ல சம்பளம் கொடுப்படும். இது என்ன மாதிரின்னு தெரியல, கன்ஃபார்மா சொல்ல தெரியல, அவங்களா சொன்னா தான் உண்டு. ஆனா அவங்களா குறிப்பிட்ட வருடங்களுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் வாயை திறக்கலாம். அதுக்கு முதல் அவங்க ஏதாவது திறந்தாங்கன்னா வர்ற சம்பளம் வராது, சரிங்களா? ஓகே, அடுத்தது வாய்ப்புகள் அப்படின்னுக்குள்ள Vijay டிவில அவங்களுக்கு Bigg Boss சம்பந்தமான வாய்ப்புகள் ஒன்றுமே இல்லை. எந்த கொண்டாட்டத்துக்கும் அவங்க வர முடியாது. பட் என்ன பொறுத்த வரைக்கும் இவங்களை ஒரு பத்து வருஷத்துக்கு தடை செய்து வைக்கணும். அப்பதான் இவங்களை மாதிரி இன்னொருத்தன் வர வருவானும் அப்படின்னு நினைப்பு கூட வரக்கூடாது, சரியா? அசிங்கம் பண்றவங்க அவ்வளவு அசிங்கம் பண்ணி போட்டு தைரியமா பேசுறதெல்லாம் என்னடா இது? அப்ப அப்படி இப்படியான நபர்களுக்கு இப்படியான தண்டனைகள் கொடுத்தா தான் இவங்களை போல நபர்கள் ஃபியூச்சர்ல வர மாட்டாங்க. ஹேட்ஸ் ஆஃப் மக்கள் செல்வன் Vijay Sethupathi அண்ணா. மக்களை நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.